Hello friends, welcome to Sari's Food Corner. நாம இன்னைக்கு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு, வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்ல channa masala எப்படி பண்றதான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து நல்லா ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். நல்லா ஊற வச்சதுக்கு அப்புறமா ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா தண்ணி சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு ஏழு விசில் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா சாஃப்டா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இதுல ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமா வந்து கடல் பாசி, ஒரு கிராம்பு, கொஞ்சமா ஒரு ஏலக்காய் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியா நறுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே நறுக்கி வச்சிருக்கேன். முதல்ல ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் ரஃபா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை வந்து கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சியும் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டும் வந்து சேர்த்துக்கோங்க. தோல் உரிச்ச பூண்டு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமா ஒரு மூணுல இருந்து நாலு நம்பர் புதினா இலையும் ஒரு கொஞ்சமா வந்து கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துக்கோங்க. இது ஃபிளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். gravy யில சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சமா புதினா இலை, கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தக்காளி பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு, மீடியம் சைஸா இருந்தா மூணு எடுத்துக்கோங்க. ரஃபா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வந்து வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்தவுடனே இதை ஒரு பிளேட்ல மாத்தி எடுத்து வச்சிருங்க. மாத்திட்டு இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்டா இதை வந்து அரைச்சிக்கலாம். சூடா சேர்க்காதீங்க, ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேன்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இதுல ஆயில் சூடானது ஒரு சின்ன பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதும் அரைச்ச இந்த தக்காளி வெங்காயம் விழுத வந்து இதுல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஃப்ளேம்ல லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் தனியா தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. ஆல்ரெடி கரம் மசாலா வந்து ஹோலா நம்ம சேர்த்திருக்கோம், அரைச்சிருக்கோம். அதனால அரை டீஸ்பூன் கம்மியாவே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின உடனே நாம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம் இந்த கொண்டக்கடலையை சேர்த்துக்கலாம். நல்லா ஏழு விசில் வந்து நல்லா சாஃப்டா வெந்துருச்சுங்க. பாருங்க எந்த அளவுக்கு வந்து சாஃப்டா வெந்திருக்கு அப்படின்னுட்டு. இந்த அளவுக்கு இருந்தாதான் உங்களுக்கு gravy வந்து ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப கொஞ்சம் மட்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டக்கடலையை மட்டும் முதல்ல அதுல சேர்த்துட்டு நல்லா வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து gravy உங்களுக்கு நல்லா திக்காவும் இருக்கும், அதே சமயத்துல டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. முதல்ல கொஞ்சமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து அழுத்தி விட்டுட்டு பாருங்க எந்த அளவுக்கு திக்னஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ மீதி இருக்கிற கொண்டக்கடலையை வேக வச்ச அந்த தண்ணியோட சேர்த்துக்கோங்க. அப்பதான் அதுல வந்து உங்களுக்கு சத்துக்கள் எல்லாமே முழுமையா உங்களுக்கு கிடைக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். நல்லா கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருந்தாதான் உங்களுக்கு கொதிச்சு வரும்போது மறுபடியும் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி நல்லா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். பாருங்க இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நீங்க வந்து தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்ப gravy க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா ஃபிளேம்ல வந்து மீடியம் டு ஹை ஃபிளேம்ல வச்சு நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சாச்சு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம், டேஸ்ட் பேலன்ஸ் பண்றதுக்காக. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு, ஒரு சின்ன துண்டு எலுமிச்சை சாறு வந்து இதுல வந்து நீங்க இது பண்ணிக்கலாம். அந்த ஜூஸ் மட்டும் எடுத்து விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமா கசூரி மெத்தி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே நாம கடைசியா கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு நல்லா gravy யை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு ஒரு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சில உங்களுக்கு வந்திருக்கு. இன்னமும் இது ஆறுச்சுன்னா கொஞ்சம் வந்து திக்னஸ் உங்களுக்கு கொடுக்கும். இன்னமும் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. கசூரி மெத்தி வந்து கம் உங்களுக்கு வந்து இருந்தா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. போட்டா நல்லா ஃபிளேவர் இன்னும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நீங்க கொண்ட கடலை வேக அதாவது ஊற வைக்கிற டைம் ரொம்ப கம்மியா இருந்துச்சு அப்படின்னா ஒரு சிட்டிக்கை அளவுக்கு நீங்க சமையல் சோடா சேர்த்து வேக வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டா ஈஸியா உங்களுக்கு வெந்துரும். பாருங்க எவ்வளவு ஒரு சூப்பரான channa masala வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு, எதுவும் கடையில வாங்கி எந்த ஒரு channa masala பவுடரும் யூஸ் பண்ணாம வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சே பண்ணிருக்கோம். டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்கும். நம்ம சேனல்ல ஏற்கனவே நிறைய sidedish recipes வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க வேணுங்கிறவங்க. அவ்வளவுதான், ஒரு சூப்பரான channa masala அழகா ரெடி ஆயிடுச்சு. இதை நான் சப்பாத்தி கூட தான் சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்க சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோல வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.